Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பாவக்காயில் சிப்ஸு. ஆனால் நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ப கூட மாட்டாங்க யாருமே. கசப்பே இருக்காது, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம எப்படி அந்த கசப்பு இல்லாமல் செய்யறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாவக்காயை எடுத்து நல்லா ஓரளவுக்கு வட்ட வட்டமாக ஒரே விதமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் போல் உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணியை ஊற்றி இதை ஊற வச்சிடணும். இது அந்த காயில் இருக்கக்கூடிய மருந்தையும் பூச்சி மருந்து அடிச்சிருப்பாங்கல்ல, அதுக்காகவும் இந்த பாவக்காயில் இருக்கிற கசப்பு போகிறதுக்காகவும். இதில் பழுத்து போனதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துடலாம். ரொம்ப செவப்பாக இருக்கிறதெல்லாம் போட வேண்டாம், சிப்ஸு நல்லா இருக்காது. மற்றதில் விதை இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். விதை வேண்டாங்கிறவங்க எடுத்துகிட்டு வெறும் அந்த ரிங்கை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஊறினதுக்கு அப்புறமேலு அதை வடித்து எடுத்துக்கிட்டோம். ஒரு துணியில் அந்த ஈரத்தை லேசாக உணர வைக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் கடலை மாவெல்லாம் உள்ளே போய் ஒட்டிரும். அதனால் லேசாக பட்டும் படாமலும் தான் இருக்கணும் இதில் மாவு. அதனால் நம்ம வந்து ஒரு துணியில் வச்சு ஈரத்தை இந்த மாதிரி ஒத்தி எடுத்துடுறோம். ஒத்தி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேசாக ஈரம் இருக்கும். நம்ம கடலை மாவு தூவும் போது அதில் ஒட்டுற அளவுக்கு இருக்குமே தவிர ரொம்ப போய் அடை மாதிரி பிடிக்காது. அந்த அளவுக்கு தண்ணியை நம்ம ஒத்தி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நல்லா உணர்ந்த பாவக்காயை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன்லேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, உப்பு, தேவையான காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் பொடி, மஞ்சப்பொடி கொஞ்சம், பெருங்காயம் எல்லாமே போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் நுனி விரலை வச்சு அப்படியே பெசரி விடணும். பிசையக்கூடாது, பிசறி விடணும் நல்லா. அப்போ தான் அதோட இதில் லேசாக கோட் ஆயும் ஆகாமல் இருக்கும். ரொம்ப கடலை மாவு இருந்ததுன்னா காயோட டேஸ்ட்டு நமக்கு தெரியாது. தண்ணி தேவைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கரலாம், இல்லைன்னா அதுவே சரியாக இருந்தால் அப்படியே பெசரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெசரி விட்டது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதாவது எண்ணெய் காயிற வரைக்கும் அது ஊறிட்டு இருக்கலாம். இப்போ அடுப்பில் எண்ணெயை வச்சுருக்கோம்.
இந்த மாவு பெசறின பாவக்காயை ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கக்கூடாது. ஒன்றொன்னா பிரித்து அந்த எண்ணெய் கொள்கிற அளவுக்கு நம்ம அதில் போடணும். காஞ்சிக்கிட்டு இருக்க எண்ணெயில் ரொம்ப புகையை காயவும் கூடாது, அது கருகிரும். ரொம்ப லோவில் வச்சுருந்தீங்கன்னா சதக் சதக்குன்னு ஆயிரும், சிப்ஸாக வராது. அதனால் கொஞ்ச நேரம் மேலே எழும்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நல்லா கிண்டி கொடுத்து இந்த சலசலப்பு அடங்கின உடனே நம்ம எடுக்க வேண்டியதுதான். டிஷ்யூ பேப்பரில் எடுத்து போட்டுட்டிங்கன்னா சுவையான நல்ல பாவக்காய் சிப்ஸு கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா இப்போ சலசலப்பு குறைஞ்சிருச்சு. இது இந்த நேரத்தில் நீங்கள் கை விடாமல் கிண்டுனா தான் ஒன்று போல் வறுபடும். பாவக்காய் சிப்ஸுன்னு பாவக்காய் பொரியலை எடுத்து கொடுத்துடக்கூடாது. அது நம்ம எண்ணெயில் நம்ம வறுத்து எடுக்கிற பக்குவத்தில் தான் எந்த சிப்ஸுமே நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், சலசலப்பு அடங்கிருச்சு. ஒன்றை எடுத்து உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா நல்லா சத்தம், மொறு மொறுன்னு சத்தம் இருக்கணும். அந்த அளவுக்கு படக்குன்னு உடையணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துட்டோம். அதே மாதிரி நம்ம பெசரி வச்சுருந்த எல்லா தே பாவக்காயவும் போட்டு எடுத்துடணும். அப்புறம் கருவேப்பிலையை இதே மாதிரி டீ வடிகட்டிக்குள்ளே போட்டுட்டு எடுத்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கருவேப்பிலையாக எடுக்க தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை எண்ணெயிலிருந்து. இப்போ அதை கொஞ்ச நேரம் டிஷ்யூ பேப்பரில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறமேலு இதில் மேலே தூவிட்டிங்கன்னா நல்ல டேஸ்டியான கசப்பே இல்லாத சாம்பார் சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் ரசம் சாதத்துக்கும் நல்ல பொருத்தமான பாவக்காய் சிப்ஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.